தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் வடக்கு மாவட்ட மாநகர பகுதிகளில் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. திருமுருகன் பூண்டி 15 வேலம்பாளையம் பகுதியில் 14 மற்றும் 15ஆம் வார்டு பகுதிகளில் திராவிட மாடல் கழக அரசின் சாதனை விளக்கம், பட்ஜெட் விளக்கம் மற்றும் தமிழகத்தை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து வடக்கு மாவட்ட மாநகர பகுதிகளில் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் மேயர் தினேஷ்குமார் தலைமையில், வடக்கு மாநகர பொறுப்பாளர் தங்கராஜ் முன்னிலையில், வடக்கு தொகுதி பொறுப்பாளர் ராமமூர்த்தி, பகுதிச் செயலாளர் ராமதாஸ், அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் மணி, பூண்டி நகரச் செயலாளர் மூர்த்தி கிருஷ்ணசாமி, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் முத்துக்குமார், வடக்கு மாநகர மகளிரணி அமைப்பாளர் கௌரி, மாநகர மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் உமா மகேஸ்வரி, நகர மன்ற தலைவர் குமார் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகர மாவட்டம் முழுவதும் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் திருப்பூர் 32வது வார்டு பகுதியில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு இரண்டாவது மண்டல தலைவர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் தினேஷ்குமார், தலைமை கழக பேச்சாளர் தூத்துக்குடி உஷாராணி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகரம் காங்கேயம் சாலையில் பல்சமய நட்புறவு கழகம் சார்பாக இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பின்னர் மாநில மாவட்ட மாநகர நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் ஷாஜகான் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநகர தலைவர்கள், மாவட்ட கழக பேச்சாளர்கள், மாநகர துணைத் தலைவர், இளைஞரணி செயலாளர்கள், ஒன்றிய தலைவர்கள், வர்த்தக அணி செயலாளர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை, சின்னக்கரை ஜமாத் நிர்வாகிகள், ஜமுமுக நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.